Hello guys, welcome back to our YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சிக்ஸ்த்தில் செகண்ட் டேர்மில் ஃபஸ்ட் லெசன் HEAT, வெப்பம். ஓகேவா? என்னென்னா வெப்பத்துக்கும் வெப்பநிலைக்கும் ஃபஸ்ட்டு வித்தியாசம் என்னென்னு பார்த்துருக்கோங்க. வெப்பம் என்றால் ஒரு ஆற்றல். ஓகேவா? Heat is a form of energy. வெப்பம் என்றால் ஒரு ஆற்றலா. அடுத்து என்ன சொல்லலாம்னா, ஒட்டுமொத்த இயக்க ஆற்றல். இப்போ ஒரு பார்ட்டிகல் இருக்குன்னா அதில் இருக்கிற ஒட்டுமொத்த இயக்க ஆற்றல் தான் வெப்பம். அதில் சராசரி இயக்க ஆற்றல் தான் வெப்பநிலை. புரியுதுங்களா? ஒட்டுமொத்த இயக்க ஆற்றல் வெப்பம், சராசரி இயக்க ஆற்றல் வெப்பநிலை. லெசனுக்குள்ளே போனால் புரியும். ஓகே, கற்றல் நோக்கங்கள்: வெப்ப மூலங்களை பட்டியலிடுதல். வெப்பம் எதுலேருந்து அதோட சோர்சஸ் இருக்குல்ல, அது எங்கேருந்துலாம் வருதுன்ட்டு பட்டியல் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். வெப்பம் வரையறை செய்தல். வெப்பம்னா என்ன? வெப்பமான மற்றும் குளிர்ச்சியான பொருட்களை வேறுபடுத்தி அறிதல். ஹீட் டெம்பரேச்சர், கோல்ட் டெம்பரேச்சரை பற்றி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி படிக்க. வெப்பநிலையை வரையறை செய்தல். வெப்பம் மற்றும் வெப்பநிலையை வேறுபடுத்துதல். ஹீட்டுக்கும் டெம்பரேச்சருக்கும் என்ன வித்தியாசம்? வெப்ப சமநிலைக்கான நிபந்தனைகளை அறிதல். திடப்பொருளில் வெப்ப விரிவு எதனால் ஏற்படுகிறது என்று புரிந்து கொள்ளுதல். வெப்ப விரிவின் நடைமுறை பயன்பாடுகளை புரிதல். இப்போ நார்மலாக ஒரு பாடி ஹீட் பண்ணால் எக்ஸ்பேண்ட் ஆகும்ல, ஒரு ஸ்டீல் பாடிலாம் எக்ஸ்பேண்ட் ஆகும்ல, அதை பற்றி என்னென்னு புரிஞ்சிக்க போகிறோம். அதனால் கிடைக்கக்கூடிய பயன்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல வெப்ப மூலங்கள், சோர்சஸ் என்னென்னா, சூரியன், உராய்தல் ஃப்ரிக்ஷன், மின்சாரம். மொத்தம் 3 சோர்சஸ் கொடுத்துருக்காங்க. சூரியன் நமக்கே தெரியும், நம்ம ஹோல் மொத்த உலகத்துக்குமே ஒரு ஹீட் சோர்ஸ்னால் என்னென்னா சூரியன் தான். அங்கேருந்து நமக்கு கிடைக்கிறது ஒரு கதிரியக்கம், ரேடியேஷன் மூலயமா நமக்கு கிடைக்கிது ஹீட்டு. ஓகேவா? இல்லை மற்றபடி இதில் வேறு எதுவும் இருக்காது. அடிஷ்னலாக சூரியனை பற்றி ஒரு 3 கொஷின் மட்டும், ஒரு 2-3 டேட்டா மட்டும் சொல்கிறேன். என்னென்னா, சூரிய ஒளி வந்து பூமியாடியே 8 நிமிடம் 20 நிமிஷம் ஆகுது, 8.15 நிமிஷம் ஆகுதா? சூரியனோட மேற்பரப்போட வெப்பநிலை எவ்வளோ இருக்குன்னா 6000 டிகிரி செல்சியஸ். ஓகே, போதும். சூரியனில் என்ன இது நடக்கும்னா நியூக்ளியர் ஃபியூஷன், அணுக்கரு இணைவு. ஹைட்ரஜனும் ஹீலியமும் இணைஞ்சு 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 தான் நமக்கு இங்கே அங்கே ஹீட் ப்ரொடியூஸ் ஆகி அது நமக்கு கதிரியக்கம் ரேடியேஷன்லாம் இங்கே வந்து சேருது. ஓகே, அடுத்தது ரெண்டாவது எரிதல், கம்பஷன். மரக்கட்டை, மண்ணெண்ணெய், நிலக்கரி, கரி, பெட்ரோல், எரிவாயு எண்ணெய் போன்றவற்றை எரிப்பதனால் வெப்ப ஆற்றலை பெறலாம். உனது வீட்டில் உணவு சமைக்க தேவையான வெப்ப ஆற்றல் எதனை? ஓகே, உராய்தல், ஃப்ரிக்ஷன். இப்போ நார்மலாக ஒரு பொருள் ஃப்ரிக்ஷன் நடந்தால் அங்கே ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். நான் இப்போ நம்ம ப்ரெசென்ட்டில் பனிக்காலத்தில் இருக்கோம். பனிக்காலத்தில் நம்ம ரெண்டு கையை காலையில் எழுந்தோடனே இது யூஸ்வலாக பண்ணுறது, ரெண்டு கையை நல்லா ரப் பண்ணி பாருங்கள். ரப் பண்ணிவிட்டு அதை எடுத்து கன்னத்தில் வச்சு பாருங்கள், ஒரு ஹீட் ப்ரொடியூஸ் ஆகிருக்கும். மின்சாரம், நார்மலாக ஒரு கடத்தின் வழியாக ஒரு மின்சாரம் கண்டக்ட் ஆச்சுன்னா அந்த இடத்துல ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். ஓகே, அதுக்கான உதாரணம் என்னென்னா வாட்டர் ஹீட்டர், மின் சூடேற்றி, மின் இஸ்திரி, அயன் பாக்ஸு, மின் வெப்பகலன் போன்றவை இந்த தத்துவத்திற்கு இயங்குகின்றன. வெப்பம் எல்லா பொருட்களிலும் மூலக்கூறுகளானது அதிர்விலோ அல்லது இயக்கத்திலோ உள்ளன. எல்லா பொருளுமே இப்போ நார்மலாக ஒரு தண்ணி எடுத்து ஒரு பீக்கரில் ஊற்றி வச்சா கூட அது தனக்கான ஒரு மூமெண்ட்டில் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஓகேவா? அவற்றை நம் கண்களால் பார்க்க இயலாது. பொருட்களை வெப்பப்படுத்தும் பொழுது அதில் உள்ள மூலக்கூறுகளின் இந்த அதிர்வும் இயக்கமும் அதிகரிக்கின்றன. அதோடு பொருட்கள் வெப்பநிலையும் உயர்கிறது. என்னென்னா நார்மலாக நம்ம வாட்டர் ஹீட் பண்ணால் நார்மலாக இருந்தால் அப்படியே அப்படியே இருக்குல்ல. இப்போ ஹீட் பண்ண ஹீட் பண்ண ஹீட் பண்ண பாயில் ஆகி அது மூமெண்ட்டு நம்ம கண்ணுக்கே விசிபிளாக தெரியுதா? டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகுதா? அதான் சொல்ல வராங்க. எனவே வெப்பம் என்பது ஒரு பொருளின் வெப்பநிலையை உயரச் செய்து மூலக்கூறுகளை வேகமாக இயங்க வைக்கக்கூடிய ஒரு வகையான ஆற்றல்னு நாம் புரிந்து கொள்கிறோம். இப்போ தான் அவங்க ஒரு கன்க்ளூஷனே வராங்க. வெப்பம்னா என்னென்னா ஒரு பொருளோட ஹீட்டை இன்க்ரீஸ் பண்ணி, அதான் ஒரு பொருளோட வெப்பநிலையை அதிகரிக்க செய்து மூலக்கூறுகளோட இயக்கத்தை அதிகப்படுத்துது தான் சொல்ல வராங்க வெப்பம்னா என்ன. ஓகே, அதான் நம்ம எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் அது சாதாரண தண்ணி சுடு தண்ணியை ஞாபகம் வச்சுங்க. பாத்திரத்தில் ஊற்றி வைக்கல சும்மா இருக்கா, அதை எடுத்து கொளுத்தினோடனே அதை எடுத்து நம்ம ஆன் பண்ண உடனே நல்லா பேர்ன் ஆகி பேர்ன் ஆகி மூமெண்ட்டெல்லாம் அதிகமாக நம்ம கண்ணுக்கு தெரியும். அதில் இருக்கிற வெப்பநிலையும் அதிகரிக்கும். வெப்பப்படுத்தும் முன் உள்ள மூலக்கூறுகளின் நிலை, வெப்பப்படுத்திய பின் மூலக்கூறுகளின் நிலை. நார்மலாக நீங்கள் நார்மல் வாட்டரையும் நீங்கள் அசம்ஷன் பண்ணிக்கலாம். இல்லை தெர்மாக்கோலை எடுத்து ஒரு பீக்கரில் போட்டு நீங்கள் பேர்ன் பண்ணால் கூட, தண்ணியில் வச்சு நல்லா கொதிக்க வச்சா கூட அது எல்லாமே பிரிஞ்சு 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 போயிடும். ஓகே, வெப்பம் என்பது ஒரு பொருள் அல்ல, தெரியும். அது இடத்தினை ஆக்கிரமிப்பதில்லை. ஒளி மற்றும் மின்சாரத்தினை போல் இதுவும் ஒரு வகை ஆற்றலே ஆகும். ஓகேவா? என்ன சொல்கிறாங்க, லைட்டு, சவுண்டு, எலக்ட்ரிசிட்டி மாதிரி இதுவும் ஒரு எனர்ஜி. ஓகேவா? ஃபஸ்ட்டு வெப்பத்தோட எஸ்ஐ அலகுனா ஜூல். ஜூலுன்றது மூணு விஷயத்துக்கு வரும். நல்லா ஞாபகம் வச்சுங்க, நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. ஜூலுன்றது மூணு விஷயத்துக்கு வரும். எது எதுக்கு வரும்னா வேலை, ஆற்றல், வெப்பம். இது எல்லாத்துக்குமே ஜூல் தான். Work, energy, heat. Work, energy, heat. அவங்களே கொடுத்துட்டாங்க பாருங்க. ஒரு பொருள் அடங்கியுள்ள மூலக்கூறுகளின் இயக்க ஆற்றலே வெப்பம் எனப்படும். என்னென்னா மொத்த இயக்க ஆற்றல் வெப்பம், சராசரி இயக்க ஆற்றல் வெப்பநிலை. சூடான மற்றும் குளிரான பொருட்கள். நமது அன்றாட வாழ்வில் பல்வேறு வகையான பொருட்களை நாம் பார்க்கின்றோம். அவற்றில் சூடானவை சில குளிர்ச்சியானவை. எந்தெந்த பொருட்கள் மற்றவை விட அதிக சூடாகின்றன என்பது எவ்வாறு நிர்ணயிக்கப்படுகிறது? நம்ம தொட்டு பார்த்து தான் சொல்லுவோம்னு சொல்லுவாங்க. ஒரு நிமிஷம் இருங்க, நம்ம அடுத்த டாபிக் போகலாம்.
வெப்பநிலை. வெப்பநிலை வரையறை. ஒரு பொருள் எந்த அளவு வெப்பமாக அல்லது குளிர்ச்சியாக உள்ளது என்பதனை அளவிடும் அளவுக்கு வெப்பநிலை என்று பெயர். அது எவ்வளோ ஹீட்டாக இருக்குது, எவ்வளோ கோல்டாக இருக்குன்னா அதை நம்ம வெப்பம் சொல்கிற ஒரு அளவுக்கு ஒரு அளவீடுக்கு அது வெப்பநிலைன்னு பேர். வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின். ஓகேவா? வெப்பநிலையோட எஸ்ஐ அலகு கெல்வின். அதை degree Celsius, degree Fahrenheit, Rankine, மொத்தம் 4 இதில் சொல்லுவாங்க. Degree Celsius, degree Fahrenheit, ரேங்கைன்னு சொல்லுவாங்க. வெவ்வேறு வெப்பநிலையில் உள்ள இரு பொருள்கள் ஒன்றை ஒன்று தொடும்போது வெப்பமானது எந்த திசையில் பாய்கிறது என்பதனை அவற்றின் வெப்பநிலையை நிர்ணயிக்கிறது. சாதாரணமாக அறை வெப்பநிலையில் உள்ள நீரின் வெப்பநிலை சுமார் 30 டிகிரி செல்சியஸ் அளவில் இருக்கும். நீரை சுடும்போது வெப்பநிலை அதிகரித்து அது 100 டிகிரி செல்சியஸ் கொதித்து நீராவியாக மாறுகிறது. நீரை குளிர்விக்கும் போது வெப்பநிலை குறைய தொடங்கி 0 டிகிரி செல்சியஸ் பனிக்கட்டியாக ஆகிறது. ஒன்றுமே சொல்ல என்னென்னா, ரூம் டெம்பரேச்சர் வந்து ஹீட் பண்ணுறோம். அது ஹீட் பண்ணக்குள்ளே 100 டிகிரி செல்சியஸ் தொட்டோடனே அது வாட்டர் வேப்பர் ஆகுது. இதே அதே ரூம் டெம்பரேச்சரில் வச்சு நம்ம கூல் பண்ணுறோம், 0 டிகிரி செல்சியஸ் ஆகி ஐஸ் க்யூப் ஆகுது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, டிகிரி செல்சியஸும் டிகிரி ஃபேரன்ஹீட்டும் நம்ம எப்போவுமே டிகிரி போட்டு தான் சொல்லலாம். ஆனால் கெல்வினுக்கு அது கிடையாது. ஓகேவா? நிலான்றவங்க ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சு பார்க்குறாங்க. ஏ மற்றும் பி என்ற முகவையில் ஏ முகவையில் 80 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை கொண்ட நீர் உள்ளது. ஏ கமா பி முகவை ஏவும் பியும் எடுத்து சீல் எடுத்து ஊற்றுறாங்களா, 80 டிகிரி செல்சியஸ். நீங்கள் என்ன அதோட ஆவரேஜ் என்ன இருக்குன்னா 80 + 80 by 2 equal to 80 degree Celsius தான். இப்போ அந்த பொண்ணு என்ன கண்டுபிடிச்சதுன்னு பார்க்கலாம். முகவை தூள் ஊற்றவும். தற்போது முகவை சியின் வெப்பநிலை என்ன? நிலா 160 என கூறுகிறாள். தப்பு. ஏன்னா அதோட ஆவரேஜ் தான், நான் ஃபஸ்ட்டே சொன்னேன்ல, அதோட சராசரி தான் 80 + 80 by 2 80 degree Celsius தான் இருக்குமே. இதுவே ஒரு இதில் 70, ஒரு இதில் 30 இருந்துச்சுன்னா அது ரெண்டுத்தையும் கொண்டு போய் ஊற்றுறோம்னு வச்சுக்கோங்களேன். 70 + 30 by 2 50 degree Celsius. ஓகேவா? சராசரி இயக்க ஆற்றலே வெப்பநிலை எனப்படும். 1922 ஆப்பிரிக்காவில் லிபியாவில் இருக்கிறதுலே ஹையஸ்ட் டெம்பரேச்சர் ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்க, 59 டிகிரி செல்சியஸ். 59 டிகிரி செல்சியஸ். அது முடிஞ்சிட்டா அப்புறம் அண்டார்டிகாவில் இருக்கிறதுலே லோயஸ்ட் டெம்பரேச்சர் மெஷர் பண்ணியிருக்காங்க, -89 டிகிரி செல்சியஸ். குறைவாக.
நீரின் உறைநிலை 0 டிகிரி செல்சியஸ் என கணக்கிடப்படுகிறது. நீரானது 0 டிகிரி வெப்பநிலையில் பனிக்கட்டியாக மாறுகிறது. -89 டிகிரி எந்த அளவுக்கு இருக்குன்னு அப்போ யோசிச்சு பாருங்கள். ஓகேவா? நமது உடலின் சராசரி வெப்பநிலை 37 டிகிரி செல்சியஸ். 37 டிகிரி செல்சியஸ் ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது. இப்போ மற்றெல்லாம் கூட கொஸ்டின் வருமானு கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியாது. இது வரும் 37 டிகிரி செல்சியஸ். அது டிகிரி ஃபேரன்ஹீட்டில் சொல்லணும்னா 98.6 டிகிரி ஃபேரன்ஹீட். இதுவே கெல்வினில் சொல்லணும்னா 310.15 கெல்வின். ஓகேவா? காற்றின் வெப்பநிலை 15 முதல் 20 டிகிரி செல்சியஸ் அளவில் இருக்கும் பொழுது நமது உடல் குளிர்ச்சியாக உணர்கிறது. ஓகே, வெப்பம் மற்றும் வெப்பநிலை ஃபஸ்ட்டு செகண்ட் பாயிண்ட் பார்த்தலாம். வெப்பமானது வெப்பநிலை மட்டுமல்ல, ஒரு பொருளில் உள்ள எவ்வளவு மூலக்கூறுகள் உள்ளன என்பதை பொறுத்தது. ஓகே, வெப்பம்னா தான் சொன்னல, total molecule in the object. வெப்பநிலையானது ஒரு பொருளில் உள்ள அணுக்கள் அல்லது மூலக்கூறுகள் எவ்வளவு வேகத்தில் இயங்குகின்றன அல்லது அதிர்கின்றன என்பதை பொறுத்தது. அது எவ்வளோ ஃபாஸ்ட்டில் மூவ்மெண்ட் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் வெப்பநிலை. நான் ஃபஸ்ட்டே சொன்னல, வெப்பம் என்றால் மொத்த இயக்க ஆற்றல், வெப்பநிலை என்றால் சராசரி இயக்க ஆற்றல். வெப்பநிலையானது மூலக்கூறுகளின் சராசரி இயக்க ஆற்றலை குறிப்பிடும் ஒரு அளவீடு. வெப்பமானது அப்பொருளின் அடங்கியுள்ள மூலக்கூறுகளின் மொத்த இயக்க ஆற்றலை குறிப்பிடும் ஒரு அளவீடு. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். ஒரு பாத்திரத்தில் 1 லிட்டர் நீரை எடுத்துக்கொண்டு அடுப்பில் வைத்து சூடாகவும் அது எவ்வளவு நேரத்தில் கொதிக்க ஆரம்பிக்கிறது என குறித்துக் கொள்ளுங்கள். எவ்வளோ நேரத்தில் பாயில் ஆக ஸ்டார்ட் ஆகுதுன்னு குறிச்சிக்க சொல்கிறாங்க. பின்னர் மற்றொரு பாத்திரத்தில் 5 லிட்டர் நீரை எடுத்துக்கொண்டு அதே அடுப்பில் வைத்து சூடாக்கவும். இப்பொழுது நீர் கொதிக்க ஆரம்பிக்க எவ்வளவு நேரம் ஆகிறது என குறித்துக் கொள்ளவும். இரண்டுமே கொதிநிலை ரெண்டுமே 100 டிகிரி செல்சியஸ் காட்டுது. ஆனால் 5 லிட்டர் நீரானது 1 லிட்டர் நீரை விட கொதிப்பதற்கு அதிக நேரம் எடுத்துக்கொள்கிறது. அதாவது அதிக அளவு நீரை கொதிக்க வைக்க அதிக அளவு வெப்பம் தேவைப்படுகிறது. அதாவது 1 லிட்டர் கொதிநீரை விட 5 லிட்டர் கொதிநீரில் அதிக வெப்ப ஆற்றல் உள்ளது. அது உண்மைதான். நெக்ஸ்ட்டு, ஒரு வெப்ப ஆற்றலை நாம் கலோரின்னு ஒரு யூனிட்டில் சொல்லுவோம். ஹீட்டுக்கு ஜூல் சொல்லுவோம். ஓகேவா? வெப்பத்துக்கு ஜூல் சொல்லுவோம், அது கலோரின்னு சொல்லுவோம். 1 கிராம் நீரின் வெப்பநிலையை இப்போ 1 கிராம் நீர் இருக்குல்ல, அதை ஒரு டிகிரி சென்டிகிரேட் உயர்த்தப்படுவதற்கு தேவைப்படும் வெப்ப அளவு ஒரு கலோரின்னு சொல்கிறாங்க. 1 கிராம் நீரை 1 டிகிரி சென்டிகிரேட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தேவைப்படும் வெப்பம் ஒரு கலோரின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? சிந்தியுங்கள்.
வெப்பம் பரவுதல் எப்படி அது ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது, எப்படி சொல்கிறது? இப்போ நம்ம ஒரு காஃபி வீட்டில் காஃபி கொண்டு வந்து கொடுக்குறாங்களே, அதை நம்ம இப்படி கையில் நம்ம தொடும்போது அதில் அந்த கிளாஸில் இருக்கிற ஹீட்டை நமக்கு பாடி ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதா? அப்படியே வேறு என்ன பண்ணலாம்னா, இப்போ நம்ம வீட்டில் தண்ணி சூட போடுறோம்ல, குளிக்கிறதுக்கு தண்ணி சூட போடுவோம். அதை அப்படியே எடுத்து குளிச்சோன்னா நமக்கு ரொம்ப ஹீட்டு தாங்காது. ஏன்னா நம்ம என்ன பண்ணுவோன்னா, ஒரு டப்பாவில் ஊற்றி வச்சுட்டு அந்த டப்பா குளிக்கிறதுக்காக ஒரு டப்பாவில் ஊற்றி வச்சுட்டு பச்சை தண்ணியை எடுத்து நம்ம அதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி தான் அந்த ஹீட்டை சமநிலைப்படுத்திட்டு தான் நம்ம பண்ணுமே. அது எப்படி ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதுன்றதை சொல்கிறாங்க. ஓகேவா? நீர்மட்டமும் வெப்பநிலையும் ஒரு ஒப்பீடு. நீர் மட்டமும் வெப்பநிலையும் ஒப்பீடு பண்ணுறாங்க. என்னென்னா நீர் மட்டம் இருக்குல்ல, இப்போ எப்படி சொல்கிறது, இப்போ இருங்க அதில் பார்க்கலாம். நீர் உயரமான பகுதியிலேருந்து தாழ்வான பகுதியில் தானாக ஓடி வருவாள். அதே போல் தான் ஹையஸ்ட் டெம்பரேச்சர்லேருந்து லோயர் டெம்பரேச்சர் போகும்னு சொல்கிறாங்க. பாய்வதை போல் வெப்ப ஆற்றலானது உயர்ந்த வெப்பநிலையில் உள்ள பொருளிலிருந்து குறைந்த வெப்பநிலையில் உள்ள பொருளுக்கு கடத்தப்படுகிறது. நீர்மட்டம் பாயும் திசையை தீர்மானிப்பது போல பொருள்களின் வெப்பநிலை வெப்ப ஆற்றல் பாயும் திசையை தீர்மானிக்கிறது. வெப்ப தொடர்பும் வெப்ப சமநிலையும். அவங்க ஒரு ஜஸ்ட்டு சூப்பரான எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏபின்னு ரெண்டு இருக்குது. ஓகேவா? பொருள் ஏ அதிக வெப்பநிலையில் உள்ளது, பி பொருள் குறைந்த வெப்பநிலையில் உள்ளது. சரி, இப்போ ரெண்டுத்தையும் எடுத்து ஒன்றா கான்டாக்டில் இருக்கிறாங்களா? ரெண்டு நேரத்துக்கு அப்புறம் ரெண்டுமே சமமாயிடுது பாருங்கள். பொருள்கள் ஏயும் பியும் சம வெப்பநிலையில் உள்ளன. இப்போ ஏல இருக்கிற ஹீட்டு இதுக்கு பிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு, அதான் அதில் சொல்லியிருப்பாங்க. வெப்பநிலை வெப்பம் பாயும் திசையை தீர்மானிக்கிறது. நீ ஒரு சூடான காஃபி கோப்பையை கையில் பிடித்துள்ளாய். வெப்பாற்றல் உன் உடலிலிருந்து காப்பிக்கு செல்கிறதா, காஃபிலிருந்து உன் உடலுக்கு வருகிறது? ஏன்னா நம்ம பாடியோட டெம்பரேச்சர் 37 டிகிரி செல்சியஸ். ஓகேவா? ஆனால் அதை ஹீட் பண்ணியிருந்தது மினிமம் 50 டிகிரி செல்சியஸ் மேலேயாவது இருக்கும். ஓகேவா? அப்போது ஹையஸ்ட் டெம்பரேச்சர்லேருந்து லோயஸ்ட் டெம்பரேச்சர் தான் வரும். நீ கோடை நாளில் நீ வெயிலில் நிற்கிறாய். வெளி வெப்பநிலையானது 40 டிகிரி செல்சியஸ் அளவில் உள்ளது. மனித உடலின் சராசரி வெப்பநிலை 37 டிகிரி செல்சியஸ் ஆற்றலானது. உன் உடலிலிருந்து காற்று மூலக்கூறுகள் பாய்கிறதா அல்லது காற்று மூலக்கூறிலிருந்து உனது உடலுக்கு பாய்கிறதா? என்னென்னா காற்று மூலக்கூறுலேருந்து தான் நம்ம உடலுக்கு வரும், நம்ம அதை விட கம்மி தான். ஓகேவா? நீ ஒரு குளிர்கால நாளில் வெப்பநிலை வெட்ட வெளியில் நிற்கிறாய். வெளி வெப்பநிலையானது 23 டிகிரி செல்சியஸ் உள்ளது. உன் உடலிலிருந்து காற்று மூலக்கூறுகளுக்கு பாய்கிறதா? இதுதான் கரெக்டு. ஏன்னா நம்மளோட பாடி 37 டிகிரி செல்சியஸ், வெளில இருக்கிறது என்னவோ 23 டிகிரி செல்சியஸ். நம்மளோட இதுதான் அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்.
இங்கே பாருங்கள், வெப்ப பரிமாற்றம். ஃபஸ்ட்டு காஃபி எடுத்துன்னு வந்து 80 டிகிரி செல்சியஸில் வைக்கிறாங்க. இதுதான் நம்ம அப்போ சொன்னால நம்ம உடம்புக்கு ஃபீல் ஆகுதுன்னு 80 டிகிரி செல்சியஸ் வைக்கிறாங்களே. அறை வெப்பநிலை 30 டிகிரி செல்சியஸ், 23 டிகிரி செல்சியஸ் கூட சொல்லுவாங்க. அது 30, 20, 23, 25 to 30 ஆவரேஜாக சொல்லுவாங்க. ஓகேங்களா? 30 டிகிரி செல்சியஸ். 10 நிமிஷம் கழிச்சு என்ன ஆகுதுன்னா காஃபியும் 30 டிகிரி ஆகிடுது. எப்படின்னா இந்த காஃபியோட இதை அந்த ரூம் எடுத்துக்குது. ஓகேவா? ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. திண்ம பொருள்கள் விரிவடைதல். ஒன்றுமே இல்லை. இப்போ நார்மலாக ஒரு வீட்டில் ஒரு இறுக்கமான ஜாடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள், ஓப்பனே பண்ண முடியாது. நீங்கள் இதுவே என்ன பண்ணலாம்னா அந்த ஜாடியோட மூடி இருக்குல்ல, அதில் போய் லைட்டாக மெழுகுவர்த்தியில் காட்டிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகிடும். என்ன ரீசன்னா ஹீட் பண்ண ஹீட் பண்ண அதோட இது கொஞ்சம் விரிவடையும், ஈஸியாகிடும் ஓப்பன் பண்ண. இதில் பரப்பளவு அல்லது கன அளவில் ஏற்படும் மாற்றமானது வெப்பநிலை மாற்றத்தை பொறுத்தது. ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது அது விரிவடைய அப்பொருள் வெப்ப விரிவடைதல் எனப்படுகிறது. ஒரு தகர டப்பாவில் ஆணியை அடிக்கவும், ஆணியை வெளியே, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க, ஆணியில் வெளியில் எடுக்கும், ஆணியில் திரும்ப செலுத்த துளையானது ஆணி புகும் அளவுக்கு பெரிதாக உள்ளதா என ஆராயவும். பின் ஆணியை வெளியில் எடுத்து ஒரு தகர டப்பாவில் அடிக்கிறாங்க, அதை எடுத்துகிட்டு சொல்கிறாங்க. அதை எடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா நல்லா ஹீட் பண்ணுறாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஹீட் பண்ணால் அது நல்லா பல்ஜ் ஆகிடுது. பல்ஜ் ஆகிட்டு திரும்ப எடுத்துகிட்டு இப்பொழுது அந்த ஆணியை தகர டப்பாவில் செலுத்தவும். தற்பொழுது ஆணி துளையினுள் உட்புகுதல் கடினமாக இருப்பதை உணர்வாய். வெப்பம் திண்மங்களை விரிவடைய செய்கிறது. திண்ம மூலக்கூறுகளை விரிவடைந்து வேகமாக இயங்கி முன்னிறுத்துவதை விட அதிக இடத்தினை ஆக்கிரமிக்கின்றன. நீள் மற்றும் பரும. இப்போ நார்மலாக ஃபஸ்ட்டு நீங்கள் எக்ஸ்பென்ஷன் பார்த்துட்டீங்க. இப்போ என்ன பார்க்க போறீங்கன்னா லீனியர் எக்ஸ்பென்ஷன், கியூபிக்கல் எக்ஸ்பென்ஷன். நீள் மற்றும் பரும விரிவு. ஒரு திண்ம பொருளுக்கு வரையறுக்கப்பட்ட வடிவம் உள்ளது. எனவே அதை சூடுபடுத்தும் போது எல்லா பக்கங்களையும் விரிவடைகிறது. அதாவது நீளம், பரப்பளவு, கன அளவு போன்றவற்றை அதிகரிக்கின்றன. வெப்பத்தினால் பொருளின் நீளத்தில் ஏற்படும் அதிகரிப்பு நீள் விரிவு என்றும், பொருளின் பருமனில் ஏற்படும் அதிகரிப்பு பரும விரிவு எனவும் அழைக்கப்படுகிறது. அதோட லென்த்தில் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா நீள் விரிவு, அதோட மொத்த வால்யூம் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா பரும விரிவு. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், மாட்டு வண்டியின் சக்கரம் வளையத்தை சக்கரத்துடன் பொருத்தும் முன் அதை வெப்பப்படுத்துவது ஏன்? ஏன்னா இப்போ நார்மலாக அது ரெண்டுமே சேம் சைஸில் தான் இருக்கும். அதை கொண்டு போய் அதில் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த இதை நல்லா ஹீட் பண்ணுவாங்க. இரும்பை ஹீட் பண்ண எக்ஸ்பேண்ட் ஆகுதுல, எக்ஸ்பேண்ட் ஆனோடனே மறுபடியும் அந்த மாட்டு வண்டி சக்கரத்தில் வச்சோடனே ரொம்ப கூல் பண்ணிவிடுவாங்க. இப்போ நல்லா ஃபிட் ஆகிடும். அதே போல் தான் தண்டவாளத்தில் இரும்பு பாலங்களுக்கு இடையில் சிறிதளவு இடைவெளி விடப்படுவது ஏன்? ஏன்னா வெயில் காலத்தில் எக்ஸ்பேண்ட் ஆகும், குளிர் காலத்தில் கான்ட்ராக்ட் ஆகும். இது எல்லாமே ஒரே இதில் கேப் விடாமல் போட்டிருந்தாங்கன்னா ட்ரெயின் ஆக்சிடென்ட்ஸ் தான் அதிகமாக நடக்கும். ஓகேவா? இப்போ இப்படி செப்பரேட் பண்ணி செப்பரேட் பண்ணி வச்சுக்கிறது நல்லது தான்.
நீள் விரிவு இதுவும் அதே தான். இப்போ ஒரு கம்பி எடுத்துக்கிட்டாங்க, அந்த கம்பியை நல்லா ஹீட் பண்ணுறாங்க. ஓகேவா? அது எக்ஸ்பேண்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இதுதான் சூப்பரான எக்ஸ்ப்ளனேஷன். சாலிட், லிக்விட், கேஸ். ஓகேவா? திண்மம், திரவம், வாயு. இப்போது நீங்களே பாருங்கள், திண்மத்தில் எவ்வளோ க்ளோஸ்டாக இருக்குது மாலிகூல், லிக்விடில் ஓரளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது, கேஸில் அவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது. இப்போ அது எப்படி நம்ம என்னமோ சொல்லலாம்னா, ஒரு பேனாவை எடுத்து ஒரு கட்டைக்குள்ளே விடணும்னா விட முடியாது. ஆனால் தண்ணி ஒரு பீக்கரில் தண்ணி ஊற்றி வச்சு அதில் விடலாம். அதே போல் காற்றுல நம்ம ஈஸியாக மூவ் பண்ணலாம். இவ்வளோ தான் நம்ம அந்த மாலிகூல் ஸ்பேஸிங்கோட எக்ஸ்ப்ளனேஷனு. ஓகேவா? எல்லா பொருள்களும் மூலக்கூறுகளால் ஆனவை. பொருள்களில் உள்ள மூலக்கூறுகள் எப்பொழுதும் அதிர்விலோ அல்லது இயக்கத்திலோ உள்ளன. ஆனால் நம் வெற்று கண்களால் நம் இயக்கத்தை பார்க்க முடியாது. நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், இதுவாக இருக்கா, ஐஸ் க்யூபாக இருக்கா? ஃபஸ்ட்டு வெப்பப்படுத்தும் போது அப்படியே மாலிக்யூல் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டே வருதா மாலிக்யூல் ஸ்பேஸிங்கு. அதுக்கப்புறமும் வெப்பப்படுத்தினோடனே கேசியஸ் ஸ்டேட்டுக்கு போய்டுதா, திரும்ப பேக்வேர்ட் ரியாக்ஷனு. அந்த கம்மி கம்மியாக இருக்கிற மாலிக்யூலை கொஞ்சம் கொஞ்சமாக கூல் பண்ண கூல் பண்ண லிக்விட் ஆகுதா, லிக்விட்லேருந்து கூல் பண்ண ஐஸ் க்யூப் ஆகுதா. குளிர்விக்கும் போது நீர் உயரமான இடத்திலிருந்து தாழ்வான இடத்தை நோக்கி பாய்வதைப் போல வெப்ப ஆற்றல் வெப்பநிலை அதிகமான பொருளிலிருந்து வெப்ப குறைவான பொருளுக்கு கடத்தப்படுகிறது. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள், ஒரே ஒரு எக்ஸாம்பிள் ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கோன்னா, நம்ம காஃபி குடிக்கிறோம்ல, அவங்க ஃபஸ்ட்டு அவங்க சொன்னாங்கல்ல 80 டிகிரி செல்சியஸில் இருக்கிற அந்த காஃபியை கொண்டு வந்து 30 டிகிரி செல்சியஸு ரூம் டெம்பரேச்சரில் வைக்கிறாங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து அது கூல் ஆகிடுது. ஓகேவா? இது ஃபஸ்ட்டு நீள் விரிவுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தால, பரும விரிவுக்கு என்னென்னா, நார்மலாக இந்த இரும்பு எடுத்து அந்த கம்பிக்குள்ளே விட்றாங்க, போகுது. அதே நல்லா ஹீட் பண்ணிவிட்டு விட்டு பார்க்குறாங்க, போல் என்னென்னா அதோட பருமன் விரிவடைந்திருக்கு. வெப்ப விரிவின் பயன்கள். மரச்சக்கரத்தின் விட்டமானது இரும்பு வளையத்தின் விட்டத்தை விட சற்று பெரியதாக இருக்கும். எனவே இரும்பு வளையச்சக்கரத்தை மரச்சக்கரத்தின் மீது எளிதாக பொருத்த இயலாது. ஃபஸ்ட்டு சொன்னால அதே தான். இரும்பு வளையத்தை முதலில் உயர்த்த வெப்பநிலைக்கு வெப்பப்படுத்த வேண்டும், உயர்ந்த வெப்பநிலைக்கு வெப்பப்படுத்த வேண்டும். வெப்பத்தினால் இரும்பு வளையம் விரிவடையும். விரிவடைஞ்சோன்னா மேலே வச்சு கூல் பண்ணுறாங்க, அது ஃபிட் ஆகிடும் அப்படியே போயிட்டு. அதே தான் கடையாணிக்கும். ஃபஸ்ட்டு கடையாணியை ஒரு இதில் ஃபிட் பண்ணுறாங்களா, கடையாணி செந்நிறமாகும் வரை வெப்பப்படுத்தப்பட்டு உரிய இடத்தில் பொருத்தப்படுகிறது. ஓகேவா? வெப்ப விரிவுக்கு உதாரணங்கள் ரயில் தண்டவாளம் பார்த்தோமா.
மேம்பாலங்களை கற்காரை பாலங்களுக்கு இடையில் இடைவெளி விட்டு கட்டியிருப்பாங்க. ஏன்னா அதே சேம் தான், வெயில் நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும், குளிர் நல்லா கான்ட்ராக்ட் ஆகும், சுருங்கும். தடினமான கண்ணாடி குவளை விரிசல். இது ஒன்றுமே இல்லை. இப்போ நார்மலாக நல்லா ஹீட் பண்ண தண்ணி கொண்டு போய் ஒரு கண்ணாடி கிளாஸில் ஊற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கண்ணாடி கிளாஸில் இன்னர் சைடு இருக்குல்ல, அங்கே மட்டும்தான் எக்ஸ்பேண்ட் ஆகும். ஆப்போசிட் சைடில் கூலிங்காக தான் இருக்கும். இப்போ அன்ஈவன் எக்ஸ்பென்ஷன் ஆச்சுன்னா அதில் தான் கிராக் விழுறது காரணமே. அதை நம்ம தவிர்க்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் சமையல் அறையிலையும் ஆய்வகத்துலேயும் போரோசிலிகேட் பைராக்ஸ் கிளாஸை யூஸ் பண்ணுறோம். பைராக்ஸ் கிளாஸ் ஏன் யூஸ் பண்ணுறோன்னா அது ஸ்லோவாக எக்ஸ்பேண்ட் ஆகும், மற்றது மாதிரி டக்குன்னு எக்ஸ்பேண்ட் ஆகுது. ஓகேவா? இது கண்ணாடி பொருட்களை வெப்பப்படுத்தும் போது மிக மிக குறைவாகவே விரிவடைகின்றன. எனவே இவற்றை விரிசல் ஏற்படுவதில்லை. மின்சார கம்பிகள் அதே தான். நான் அந்த ட்ரெயின் ட்ராக்கு, அந்த காங்கிரீட் ரோடு பார்த்தோம்ல, அதில் வர்றதே தான். நினைவில் கொள்க, நமது முதன்மை வெப்ப ஆற்றல் மூலம் சூரியனாகும். எரிதல், உராய்வு மற்றும் மின்சாரம் போன்றவற்றின் மூலம் நாம் வெப்ப ஆற்றலை பெறுகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம முதல்ல பார்த்தோம்ல, ஃபஸ்ட்டு என்ன சோர்ஸால் நமக்கு வெப்பம் கிடைக்குது? பொருட்களை வெப்பப்படுத்தும் போது அதில் மூலக்கூறுகள் இந்த அதிர்வும் இயக்கமும் அதிகரிக்கின்றன. அதோட பொருளின் வெப்பநிலையும் உயர்கிறது. என்னென்னா ஒரு பொருளை ஹீட் பண்ணும்போது அதில் இருக்கிற வைப்ரேஷனு, கைனடிக் எனர்ஜி ரெண்டுமே இன்க்ரீஸ் ஆகுது. அதோட பொருளோட டெம்பரேச்சரும் சேர்த்து இன்க்ரீஸ் ஆகுது. ஒரு பொருளின் அடங்கியுள்ள மூலக்கூறுகளின் இயக்க ஆற்றலே வெப்பம். ஃபஸ்ட்டே சொன்னால, ஒரு பொருளோட இயக்க ஆற்றல், மொத்த இயக்க ஆற்றலே வெப்பம். அதில் சராசரி இயக்க ஆற்றல் தான் வெப்பநிலை. வெப்பத்தின் எஸ்ஐ அலகு ஜூல். ஓகே, அதை இன்னொரு யூனிட் எப்படி சொல்லுவாங்க? கெலோரி. ஒரு கெலோரினா என்ன ஃபஸ்ட்டு பார்த்தோம்? 1 கிராம் ஆஃப் வாட்டரை 1 டிகிரி செல்சியஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது, 1 சென்டிகிரேட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தேவைக்கூடிய ஹீட் தான் ஒரு கெலோரி. ஒரு பொருள் எந்த அளவு வெப்பமாக அல்லது குளிர்ச்சியாக உள்ளது என்பதை அளவிடும் அளவுக்கு வெப்பநிலை என்ற டெம்பரேச்சர். வெப்பநிலை எஸ்ஐ அலகு கெல்வின். வெவ்வேறு வெப்பநிலையில் உள்ள இரு பொருட்கள் ஒன்றுடன் ஒன்று தொடும்போது வெப்பமானது எந்த திசையில் பாய்கிறது என்பதனை அவற்றின் வெப்பநிலை நிர்ணயிக்கிறது. ஆமாம், ஃபஸ்ட்டே சொன்னால காஃபி 80 டிகிரி செல்சியஸில் கொண்டாந்து ஒரு ரூமில் வைக்கிறீங்க. அது ஒரு பொருள் மற்றொன்றின் வெப்பநிலையை பாதிக்குமானால் அவை வெப்ப தொடர்பில் உள்ளன எனலாம். வெப்ப தொடர்பில் உள்ள இரு பொருட்கள் வெப்பநிலையும் சமமாக இருந்தால் அவை வெப்ப சமநிலை. கரெக்டு தான். பொருட்கள் வெப்பப்படுத்தும் போது விரிவடைந்து குளிர்விக்கும் பொழுது சுருக்கமடைகின்றன. ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது விரிவடைவதை அப்பொருளின் வெப்ப விரிவடைதல் என்கிறோம். ஒரு திண்ம பொருளுக்கு குறிப்பிட்ட வடிவம் உள்ளது. எனவே அதை சூடுபடுத்தும் போது எல்லா பக்கங்களும் விரிவடைகிறது. அதாவது ஒரு அயன் இப்போ ஒரு அயன் பாக்ஸ் எடுத்து, அயன் பாக்ஸ்னால் அப்படி இல்லை, இப்போ அந்த அயன் ராட் இருக்குல்ல, அதை எடுத்து ஹீட் பண்ணல எல்லா பக்கமும் விரிவடைஞ்சதில்ல. அதான் சொல்கிறாங்களே இந்த மொத்த லெசனோட இதுவே இதில் கொடுத்துட்டாங்க பாருங்கள். முதல்ல அதோட சோர்சஸ், மூலங்கள், சூரியன், உராய்தல், எரிதல், மின்மூலம், எலக்ட்ரிக், இது மூலயமா ப்ரொடியூஸ் ஆகுதா, அதுலேருந்து வர ஆற்றல் மூலயமா ஆற்றல் வெப்பநிலை ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஓகேவா? மூலக்கூறு, அதாவது யூனிட்னா ஜூல், இதுதான் ஹீட்டு ஃபஸ்ட்டு இருக்குது. அதிர்வு இயக்கம் அதிகரிப்பு, இடைவெளி அதிகரிப்பு, மொத்த இயக்க ஆற்றல், வெப்பநிலை எவ்வளவு சூடாக அல்லது குளிர்ச்சியாக, மூலக்கூறுகளின் சராசரி இயக்க ஆற்றல் கெல்வின், வெப்பநிலைமானி. வெப்பநிலைமானி எத்தனை வகைகள், அதில் யூஸ் பண்ணுறது என்ன திரவம்னு மட்டும் கொஞ்சம் கமெண்ட்டை சொல்லுங்கள். வெப்பநிலைமானியில் யூஸ் பண்ணக்கூடிய திரவம் என்னது? திரவம் கூட சொல்லிடுவீங்க, அதோட அந்த சயின்டிஃபிக் நேம் ஒன்று இருக்கும், அது என்னன்னு சொல்லுங்கள். பரவுதல், வெப்ப தொடர்பு, வெப்பநிலை அதிகமானதிலிருந்து குறைவானது. வெப்ப தொடர்புனா ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன், ஒரே ஒரு எக்ஸாம்பிள் தான். காஃபியை கொண்டு போயிட்டு ரூம் டெம்பரேச்சரில் வைக்கிறது, 80 டிகிரி செல்சியஸ் காஃபியை கொண்டு போய் அதில் வைக்கிறது. விளைவுகள், விரிவடைதல். ஃபஸ்ட்டு முன்னெச்சரிக்கை பார்த்துடலாம். முன்னெச்சரிக்கை, தண்டவாளத்து இடைவெளி ஒரு நாள், மேம்பால காங்கிரீட் இடைவெளி, மின்சார கம்பி தளர்வு, இதெல்லாம் ஏன்னா அந்த சம்மரில் எக்ஸ்பேண்ட் ஆகும், வின்டரில் கூலிங் ஆகும். ஓகேவா? பயன்பாடுகள், மாட்டு சக்கர வண்டி, இரும்பு வளையம், கடையாணி. நிலைமாற்றம், ice cube to water, water to gas. அதே திரும்ப பேக்வர்ட் ரியாக்ஷனில் gaseous to water, water to ice. Next lesson இது புக் பேக் பார்க்கலாமா? ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் பொழுது அதில் உள்ள மூலக்கூறுகள் வேகமாக நகரத் தொடங்கும். வெப்பத்தின் அலகு ஜூல். 30 டிகிரி செல்சியஸ் உள்ள ஒரு லிட்டரில் நீரும் 50 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் உள்ள ஒரு லிட்டர் நீரும் ஒன்றாக சேர்க்கும்போது, நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் 30 + 50 / 2 40 டிகிரி செல்சியஸ், ஏறக்குறைய 40 டிகிரி செல்சியஸ். 50 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் உள்ள ஒரு இரும்பு குண்டினை 50 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் உள்ள ஒரு நீர் நிரம்பிய முகவில் போடும்போது எந்த மாற்றமும் நடக்காது. ஓகேவா? இரும்பு குண்டில் நீருக்கோ அல்லது நீரில் இரும்பு குண்டிற்கோ மாறாது.
வெப்பம் டேஷ் பொருளிலிருந்து டேஷ் பொருளுக்கு பரவும். அதிகமான பொருளிலிருந்து குறைவாக பொருளுக்கு. பொருளின் சூடான நிலையானது வெப்பநிலை கொண்டு கணக்கிடப்படுகிறது. வெப்பநிலை எஸ்ஐ அலகு கெல்வின். வெப்பப்படுத்தும் போது திடப்பொருள் திரவமாகவும் குளிர்விக்கும் போது திரவ பொருள் திடப்பொருளாக மாறுகிறது. இரண்டு பொருள்களுக்கிடையே வெப்ப பரிமாற்றம் இல்லையெனில் அவை இரண்டுமே வெப்ப சமநிலையில் உள்ளன. வெப்பம் என்பது ஒரு வகை ஆற்றல். கரெக்டு. வெப்பநிலை அதிகமான பொருளிலிருந்து வெப்பநிலை குறைவான பொருளுக்கு கடந்து, ரெண்டுமே கரெக்டு. அது மீன்ஸ் கரெக்டாக தான் அந்த சென்டென்ஸ். நீரிலிருந்து வெப்பம் வெளியேறும் பொழுது நீராவி உருவாகும். தப்பு. ஏன்னா இப்போ நார்மலாக நம்ம அதை ஹீட் பண்ணால் தானே நமக்கு நீராவி வருது. அப்போது நீரிலிருந்து வெப்பம் உள்ளார வரும்போது தான், வெளியேறும்போது கிடையாது. அது தன்னை ஏற்றுக்கும் போது தான் நீராவி வருது. வெப்ப விரிவு என்பது பொதுவாக தீங்கானது. ஆமாம், ஏன்னா அந்த காங்க்ரீட் எக்ஸ்பென்ஷன் பார்த்தோமா, concrete road, railway track, electric கம்பி, போரோசிலிகேட் கண்ணாடியிலிருந்து வெப்பப்படுத்தும் போது அதிகம் விரிவடைவது தப்பு. குறைவாக விரிவடைத்தினா தான் அது ஆய்வகத்துலேயும் சமையலறையிலையும் யூஸ் பண்ணுறாங்க. வெப்பம் மற்றும் வெப்பநிலை இரண்டும் ஒரே அலகினை தப்பு. வெப்பம்னா ஜூலு, வெப்பநிலைனா கெல்வின். வெப்பம் ஹீட் ஜூல், வெப்பநிலை கெல்வின், வெப்ப சமநிலை, வெப்பம் பரிமாற்றம் இல்லை. பனிக்கட்டி 0 டிகிரி செல்சியஸ், கொதிநீர் 100 degree Celsius. Okay, thank you for your support. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.